இன்றைக்கு கல்வெட்டுகளில் துலுக்கர் அப்படிங்கிற தலைப்பில் புக் வெளியிடப்பட்டது. இந்த நூல் ஆசிரியர் கோவை ஆனந்த் அவர்கள் மிக தைரியமாக இந்த புக்கு வெளியிடுவதற்கு காரணமான அவரை இந்து முன்னணி மனதார அவரை பாராட்டுகின்றது. இன்றைக்கு வரலாறாகட்டும் புராணமாகட்டும் எழுதுவதற்கு தயங்குகின்ற காலமாக இப்போ இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த துலுக்கர் அப்படின்னு சில பேர் கேட்டாங்க, இந்த பேர் வந்திருக்குதே சரியா அப்படின்னு கேட்டாங்க. கல்வெட்டில் துலுக்கர்னு தான் இருக்குது. இன்றைக்கும் கூட தாராபுரத்தை துலுக்கனூர் அப்படி இன்றைக்கும் கூட பேர் இருக்குது, துலுக்கமுத்தூர் அப்படி இருக்குது. அதனால் நாம் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை, இந்த தலைப்பு சரியான தலைப்பு தான் அப்படின்னு நாம் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இந்த சல்மான் ருஷ்டின்னு ஒரு ஆள் இருந்தார். நஸ்ரிமா தஸ்லின்னு ஒரு லேடி, ஒரு அம்மா இருந்தாங்க. இந்த முஸ்லீம்னுடைய பற்றி எழுதுனதுக்கு அந்த புக்கு வெளியிடுவதற்கு இந்த நாடு தடை விதித்திருந்தது. அவர்களுக்கு பத்வா விதிக்கப்பட்டிருந்தது. இதெல்லாம் தெரிஞ்சும் கூட இந்த நேரத்தில் இந்த மாதிரி புக்கு வெளியிட வேண்டும் என்று சொன்னதையுமே அன்னைக்கு ஃபோன் பண்ணி ஆனந்த் இந்த மாதிரி கேட்டாங்க, இந்த மாதிரி இந்த புக்கை வெளியிடுவதற்கு நீங்கள் வர வேண்டும் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி நம்ம அமைப்பை சேர்ந்து சொன்னார், அது அருமையான புக்கு, ஒரு சரியான ஆவணம், அவசியம் நாம் அந்த புக்கு வெளியீட்டு விழாவுக்கு கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னாங்க. நான் உடனடியாக சரி வரேன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கு கூட நான் ஒரு ட்ரீட்மெண்ட் இருந்தேன், அதை தள்ளி வச்சுட்டு கூட இன்றைக்கி வரணும் அப்படின்னு இந்த நிகழ்வில் கலந்துருக்கேன். இந்த புக்கானது ஒரு சிறிய ஆவணம், வருகின்ற தலைமுறைக்கு இந்த செய்தியை கொண்டு போவதற்கு சரியான புக்கு இது. நாம் பாதுகாப்பாக ஒவ்வொரு வீடுகளிலும் இருக்க வேண்டியது இருக்கின்றது. கால சூழ்நிலை இன்னைக்கு மாறிக்கொண்டிருக்கின்றது.
இன்னைக்கு அரேபிய நாட்டிலையும் கூட கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுவதற்கு தலையிலே பகவத்கீதை வைத்து யாகம் நடத்த வேண்டிய சூழ்நிலை அங்கு உருவாயிருக்கின்றது. அமெரிக்காவில் எம்பிக்கெல்லாம் பகவத்கீதை மீது சத்தியம் பண்ணி பதவியேற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கின்றது. இன்னைக்கு கூட சொன்னாங்க, தமிழ்நாடு கோயம்புத்தூர் பகுதியைச் சேர்ந்த கனடாவில் பிரதமர் வேட்பாளராக நிற்கிறதற்காக இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டினுடைய பெருமை அந்த அளவுக்கு உயர்ந்திருக்கின்றது, இந்துக்களுடைய பெருமை அந்த அளவுக்கு உயர்ந்திருக்கின்றது. அதனால் இந்த புக்கை நூல் ஆசிரியரை நாம் பாராட்ட வேண்டும், ஊக்கப்படுத்த வேண்டும். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் அவருடைய குடும்பமே நம்முடைய ஹிந்து கலாச்சாரத்தை இங்கே வந்தவர் தான் தெரியுது. அவருடைய பொண் பரதநாட்டியம் ஆடினாங்க. அவங்க வீட்லேயும் கூட அவங்களுக்கு துணையாக இந்து இயக்கங்கள்லாம் வேலை செய்த சொன்னாங்க. அவங்க குடும்பத்துக்கு இறைவன் அருள் செய்ய வேண்டும். நமக்கு இங்கே நம்முடைய சாமிஜி அவங்க வந்திருக்காங்க. நிச்சயமாக அவங்களுடைய ஆசி அந்த குடும்பங்களுக்கு இருக்கும். இங்கே அண்ணன் பரமசிவம் அவர்கள் பொதுவாக இந்த பகுதியிலே இந்து இயக்கங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வழிகாட்டி. நானெல்லாம் அவருடைய வழிகாட்டுதல் மேல்தான் இந்த ஹிந்து முன்னணி இன்றைக்கி ஒரு தலைவராக இருந்து இந்துக்களுக்கு வேலை செய்திருக்கலாம். நம்ம இந்து முன்னணியினுடைய அந்த நம்முடைய பரமசண்ணன், இங்கே பருவ நம்முடைய ராமானஞ்சி, இவங்கெல்லாம் வந்து இங்கே வந்தது இந்த நூல் ஆசிரியருக்கு ஒரு பெரிய பெருமை. நாம் இங்கே வெளியிட்டுவதற்கு வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. நன்றி.